வணக்கங்க, வாழ்க வளமுடன். வாழ்த்துக்கள் நண்பர்களே, வாழ்த்துக்கள் நண்பர்கள். இப்போ ஒரு சாதகருக்கு ஒரு தார அமைப்பா இருதார அமைப்பா, அவர் அவருக்கு வந்து கல்யாணங்கிறது எத்தனை கல்யாணங்க? ஒரே கல்யாணமா? ஒரே கல்யாணம்லேயே அவர் குழந்தை குட்டி பெற்று நல்லா இருப்பாரா? இருதார அமைப்பில் ரெண்டாம் தாரத்தில் தான் ஒரு குழந்தை குட்டி கிடைக்குமா? இது நிறையா வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு பொருத்தம் பார்க்கும்போதே நிறைய பேர் ஏமாந்துடுறாங்க. பொருத்தம் பார்க்கும்போதே இது பார்க்கணும். இப்போ பாருங்கள், ஒரு உதாரண சாதகம் உங்களுக்கு சொல்கிறேன். ரெண்டு தாரமா மூணு தாரமா, ஃபஸ்ட்டு தாரமே அவருக்கு நிலையாக நிலச்சி நிற்குமா அப்படிங்கிற ஒரு கணக்கு சாதகம். மேச லக்கணம், மேச லக்கணத்துக்கு லக்கணாதிபதினு சொல்லக்கூடாது புதன் பகவான். மேச லக்கணம் லக்கணாதிபதிங்கிறது செவ்வாய் மூணாம் இடத்துக்கு மிதுனத்துக்கு போயிட்டார். அந்த மிதுனத்துக்கு போய் மிதுன வீட்டு அதிபதி புதன் பகவான் அவர் நாலாம் இடத்துக்கு போயிருக்கார். அது நாலாம் இடத்துக்கு கடகத்தில் போய் ஆயில்ய நட்சத்திரம் சொந்த நட்சத்திரத்தில் உட்காந்துருக்கார். அப்போ மேச லக்கணத்துக்கு ஏழாம் இடம் சொல்லக்கூடாது சுக்கிர பகவான். ஏழு குடினா கலத்திரம், மேசத்துக்கு காலபுருஷனுக்கு ஏழாம் இடம் கலத்திரம். அப்போ அந்த ஏழாம் இடம் சொல்லக்கூடாது சுக்கிர பகவான் மூணாம் இடத்துல செவ்வாயோட போய் சேர்ந்திருக்கார். இது வந்து ஒரு தார அமைப்பு, ஒரு ஒரு தாரம் அமைப்பு. மேச லக்கணத்துக்கு ஏழு கூடிய சுக்கிரன் மூணாம் இடத்துல வந்து உட்காந்துட்டார் மிதுனத்தில். மிதுன அதிபதி புதன் பகவான் நாலாம் இடத்துல கடகத்தில் ஆயிலி நட்சத்திரத்தில் உட்காந்துருக்கார். இப்போ இது இந்த சாதகம் என்ன? அப்போ இவர் லக்னாதிபதி மேச லக்னாதிபதிங்க சொல்லப்படுது செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பகவான் வந்து அதாவது திருவாதிரை நட்சத்திரத்தில் மூணாம் இடத்துல உட்காந்துருக்கார். ஏழு குடையவனும் ரெண்டு குடையவனும் சுக்கிரனும் அங்கே மூணாம் இடத்துல உட்காந்து அவங்க வந்து செவ்வாய் சாரம் வாங்கியிருக்கிறாங்க. அப்படிங்கும்போது எப்படின்னா இவருக்கு வந்து ஒரு தாரம் அமைப்பு தான், ஒரு தாரம் அமைப்பு தான். ஒரு தாரத்திலே இப்போ குழந்தைன்னு வைங்க, குழந்தைங்கிறது அஞ்சாம் இடம். அஞ்சு கூட வந்து சிம்ம சூரியனா பாருங்கள். அந்த குழந்தை சொ குழந்தை பாய்க்குன்னு சொல்லக்கூடியது அஞ்சாம் இடம். மேசத்துக்கு அஞ்சாம் இடங்கிறது சூரியன் வீடு, அது சிம்மமாக வரும். அவ யாருங்க? அந்த சூரிய பகவான் எங்கே இருக்காருங்க? கடகத்தில் உட்காந்துருக்காருங்க. கடகத்தில் உட்காந்து அந்த சூரியன் என்ன சாரம் வாங்கியிருக்காரு? குரு சாரம். குரு புனர்பூசணத்தில் உட்காந்துருக்காரு. அப்போ அப்போ குழந்தை பாக்கியம் தடைப்படும். ஃபஸ்ட்டு தாரம் மேரேஜ் பண்ணுவார். ஏன்னா அஞ்சாம் இடங்கிறது குழந்தை பாக்கியம். அஞ்சு கூடையும் சொல்லக்கூடாது குரு நட்சத்திரத்தில் போய் உட்காந்துருக்காரு சூரிய பகவான். அப்போ குருன்னா குரு அஞ்சாம் இடத்துல இருந்தாலோ, அதாவது அஞ்சாம் இடத்தை பார்த்தாலோ, அஞ்சு அஞ்சாவது அஞ்சு கூடையும் சொல்லக்கூடாது குரு நட்சத்திரத்தில் உட்காந்தாலும் காரகோ பாவ நாஸ்திம்பாங்க. அப்போ குழந்தை பாக்கியங்கிறது ஒரு பன்னெண்டு மாதம், ஒரு வருஷம், ஒன்றரை வருஷம் கூட லேட்டாக கிடைக்கும். இப்போ இந்த லேட்டாக கிடைக்கும் போது அவர் என்ன பாரு தெரியுமா? லேட் ஆயிடுச்சு, ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு, ஒன்றுமே வந்து நாங்கள் ட்ரீட்மெண்ட்டு பார்க்குறோம் அப்படி இப்படின்னா வந்து மனைவி மேலே சந்தேகப்பட்டுட்டு வேறு கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்படுவார். அப்போ மனைவி மேலே வே சந்தேகப்பட்டு வேறு கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்படும் போது அந்த பதினொன்றாம் இடம்னு இயங்க ஆரம்பிக்குமா? ரெண்டாம் தரம் அமைப்புன்னு சொல்லக்கூடாது பதினொன்றாம் இடம் இயங்குங்க. அந்த பதினொன்றாம் இடம்னு சொல்லக்கூடாது மேசத்துக்கு பதினொன்றாம் இடம் கும்பமாக வரும். கும்ப வீட்டு சனி பகவான் வந்து மேசத்திலே உட்காந்துருக்கார்.
அப்போ மேசத்திலே உட்காந்து அந்த சனி போனேன்னா கேது சாரம் வாங்கியிருக்கார். அசுனி நேரத்தில் உட்காந்துருக்கார். அசுனி நேரத்தில் உட்காரும்போது பதினொன்று கூடயே வந்து அசுனி நேரத்தில் உட்காந்தாலே நீச்சம், அவர் நீச்சம் ஆயிட்டார். அப்போ வரக்கூடிய வாடிக்கையாளர்கிட்ட நம்ம தெளிவாக சொல்லணும், ஐயா நல்லா புரிஞ்சுங்க, உங்கள் சாதகம் மேச லக்கணம், லக்னாதிபதி மூணுக்கு போயிடுச்சு, என்னங்க ரெண்டுக்கும் ஏழு கூடிய மூணாம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கார். அப்படிங்கும்போது உங்களுக்கு ஒரு தாரம் தான், லேட்டாக பண்ணிக்கங்க. என்னங்க இருபத்தி ஏ இருபத்தி ஏழு அல்ல இருபத்தி ஒம்போதில் இப்படி ஒரு மேரேஜ் நீங்கள் பண்ணிக்கிட்டிங்கன்னா ஒரே தாரம். அந்த குழந்தை பாக்கியம் கொஞ்சம் லேட்டாக கிடைக்கும். பத்து மாதங்கிறது ஒன்றரை வருஷம் கூட ஆயிரும். ஆனால் கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்ன அப்படி சொல்லி நாங்கள் முதல் ஆரம்பத்திலே சொன்னது அப்படி தான் சொன்னது. ஆனால் அவங்க அவர் என்னென்னா ரெண்டு வருஷம் ஆச்சு குழந்தை இன்னும் கிடைக்கல, அப்போ நல்லா ட்ரீட்மெண்ட்லாம் பார்த்துட்டோம், அதில் தொந்தரவு அப்படி இப்படின்னு ஏதோ ஒன்று அவர் காரணம் சொல்லிகிட்டு இருக்கார். அப்போ வந்து சாதகம் பார்க்க வர்றாங்க. நான் இந்த குழந்தை பாக்கியம் லேட்டாக கிடையாது, ரெண்டு வருஷம்லாம் ஒரு மேட்ரு இல்லைங்க, அவன் பத்து வருஷமெல்லாம் வெயிட் பண்ணுறாங்க அப்படி சொன்னால் அவர் அவர் பாணியில் அவர் வேறு மாதிரி பேசுகிறாரு. நம்ம அதை சொல்ல விரும்பலை. அப்புறம் ரெண்டாவது வந்து சரிங்க உங்கள் சாதத்தை கொடுங்கன்னு பார்த்தா மேச லக்கணத்துக்கு பதினொன்றாம் இடம்னா ரெண்டாம் தரங்க. வேறு சாதி வேறு கேஸ்ட்டு உங்களுக்கு பண்ண முடியாது, வேறு காஸ்ட்டு வேறு கேஸ்ட்டு வரும். ஆனால் வேறு கேஸ்ட்டுன்னு வந்தாலுமே உங்களுக்கு லக்கணா பதினொன்று கூட லக்கணத்தில் மேசத்திலே வந்துட்டார். மேசத்திலே வந்து என்னென்னா சனி பகவான் நீச்சம், அசுனியத்தில் உட்காந்துருக்கார். அப்போ மேச மேசத்தில் வந்து உட்காந்துட்டாரு. அது வேஸ்ட்டுங்க, நீங்கள் வேறு சாதி வேறு கேஸ்ட்டாக இருந்தாலும் நீங்கள் முடிக்கலாங்கிற ஒரே இதெல்லாம் வந்து த தவறுங்க. அது வந்து உங்கள் மனைவியோடு நீங்கள் வாழ பாருங்கள், கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். என்னங்க அதை இதை வந்து சொன்னால் அவங்க புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. ஒரு ஒரு சாதத்தை போட்டு நம்ம சொல்ல மாட்டீங்களா? அப்போ அந்த சாதத்தில் இந்த மாதிரி இருக்குது, இதை நீங்கள் ஃபாலோ பண்ண சொன்னால் அவங்க டென்ஷன் ஆகிறாங்க, கோவப்படுறாங்க, புரிஞ்சுக்காமல் அவர் நடந்துக்கிறாங்க. அதாவது வந்து நான் என்ன சொல்கிறேன்னா உங்கள் சாதத்தை தெளிவாக பாருங்கள். பதினொன்றாம் இடம் எங்கன்னா அதுக்கு தோஷம் இல்லைங்க. ஏழாம் இடம் நல்லா இருக்குன்னா பாருங்கள், அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மன வாழ்க்கையை தேடிக்கிட்டு வாழ்க்கையில் ஜெயிக்க பாருங்கள். ஆனால் அதை பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். அதாவது இந்த இந்த வீடியோ மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ஆன் பண்ணுங்கள். எனக்கு என்கிட்ட சாதகம் பார்க்கணும்னு விருப்பப்பட்டால் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் சொல்கிறேன். அந்த நம்பருக்கு நீங்கள் சாதகம் அனுப்பிச்சு நீங்கள் பொருத்தம் பார்த்துக்கலாம், சாதகம் பார்த்துக்கலாம், எல்லாமே உங்களுக்கு நன்மை அடையும். தொண்ணூத்தஞ்சு பதினாலு எழுபத்தேழு பத்து எழுபத்தி நாலு. வாழ்க வளமுடன்.